Hi, இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னா துபாய் மரீனா. பக்கா அப்படியே போயிடலாம். ஒரு வாக் போயிட்டு என்னென்ன சொல்லிட்டு அப்படியே காட்டுறோம் உங்களுக்கு. அப்படியே இதை விட நம்ம வந்துட்டு நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக காட்டுறேன், என்ஜாய் பண்ணுங்க. ஆ அப்படியே ஒரு வாக் போகலாமா? இது சும்மா அப்படியே நிறைய சைக்கிள்ஸ் நிற்கிது. இது சார்ஜ் இருக்குது. மேபி இது நமக்கு நெட்ஒர்க் வேணும்னு நினைக்கிறேன் சைக்கிள் எடுத்து ஓட்டுறதுக்கு. ஈவினிங் சன்செட் அப்படியே ஒரு வாக். ஆனால் இங்கே நல்லா இருக்குது பார்க்கலாம், பார்க்கறதுக்கு சூப்பராக மாதிரி சன் ஷேடை வச்சு. ஆனால் அது ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ஒரு வாக் ஈவினிங் இன்னும் நைட் ஆச்சுன்னா எப்படி இருக்கு பார்க்கலாம். லைட்டிங்லாம் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேயே பார்க்கலாம். வாங்க ஒரு அப்படியே ஒரு வாக். இது என்ன போட்டிருக்கு? Dubai Marina yacht club. எனக்கு தெரிஞ்சு இந்த ஹோட்டல் நினைக்கிறேன், சாப்பிட்றதுக்கு டைனிங் குசின். ஓ சூப்பர். ஸோ இதை நம்ம பாஸ் வாங்கிட்டு டேரெக்டாக உள்ளே போயிட்டு அப்படியே போட் ஏறுற மாதிரி போல இருக்குது. இன்னும் இதுவும் டைனிங் தான் நினைக்கிறேன். சாப்பிட்றதுக்கு மட்டும் இந்த போட் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. அங்கே போகிறது சும்மா ரைட்டுக்கு. இது வந்துட்டு இங்கேயே அப்படியே சுற்றி வராது. ஓ டச் ஓரியன்டல். நம்ம ஊரில் காக்கா பார்த்துருப்பீங்க, இங்கே மேலே யாச்சும் இருக்கா? வியூஸ்லாம் சூப்பராக இருக்குது. பட் ஆனால் உப்பு தண்ணின்னாங்களா, ஆனால் நல்லா அது பிளாக் பிளாக் கலரில் இருக்குது. ஏன்னா இது பேக் வாட்டர் தான், நம்ம ஊரில் பேக் வாட்டர் மாதிரி. ஆனால் கொஞ்சம் க்ளீனாக வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அதனால் நிறைய போட்ஸு நிறைய போகுது. கொஞ்சம் உப்பு ஸ்மெல் அடிக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டாக்ஸியும் இருக்குது. கவர்மெண்ட் இது ஆர்டிஏ. ஆர்டிஏனா இங்கே ரோட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டின்னு. அந்த அத்தாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் ஷிப் இருக்குது, கவர்மெண்ட்லேயே ட்ரெயின், ட்ராம், பஸ் ஃபெசிலிட்டி, டாக்ஸியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ போய் அந்த டாக்ஸி இருக்கு, அந்த வாட்டர் டாக்ஸி இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறேன். இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். அப்படியே போவோம் ஜாலியாக. அப்படியே சைக்கிளிங் போயிட்டு அப்படியே வாக்கிங் போயிட்டு அப்படியே ஹோட்டலில். ஹாய், நம்ம கிட்ட ஒருத்தர் கேட்டார், அவர் காட்டலாமா உங்களுக்கு? இந்த மாதிரி ப்ரைவேட் போட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கே போகலாம். சம்திங் இதுதான் வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் திராம்ஸ் அந்த மாதிரி நினைக்கிறேன். ஆ ஓகே, இங்கே ஒரு ரோப் தெரியுதுல்ல, இந்த ரோப்பில் அப்படியே அப்படியே தொங்கிட்டு போவாங்க அந்த பில்டிங் கீழே வரைக்கும். ஐயோ பிளாக்காக இருக்கு. அந்த தொங்கிட்டே போகிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சம்திங் ஹண்ட்ரட் திராம்ஸ் நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஒரு பத்து செகண்ட்லேருந்து இருபது செகண்ட் தான் கேப் இருக்கும் நினைக்கிறேன். சல்லுன்னு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு அப்படியே கிட்ஸ் ஒன் ப்ளே ஏரியா, அப்படியே பிரிட்ஜு கீழே சும்மா விளாண்டுக்கிட்டு கிட்ஸுக்கு மட்டும் கிட்ஸ் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து ரைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அங்கங்கே ஃபுல்லாக சின்ன சின்ன பார்க்கு அப்படியே எல்லாம் வந்துட்டு இங்கே வேலை பார்த்துட்டு இங்கே ரூம் தங்கியிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு, ஆனால் பீஸ்ஃபுல்லாக வாக்கிங் போகிறதுக்கு செம்ம இடம் போல இருக்கு. ஓ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக வேப்ப மரம் தான் இருக்குது. இது அது அது எல்லாம் வேப்ப மரம் தான். யாராவது வந்து துபாயில் அட்ரஸ் எங்கன்னு கேட்டாங்கன்னா அதுதான் இங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் அட்ரஸ். அப்படியே கடலோரமாக அந்த சைட்லேயே வந்தோமா ஒரு ஹோட்டலுக்குள்ளே பூந்து வந்தோம். இந்த ராட்டினம் தெரியுதா? ரூம் தான் போகலாம். வாவ், நம்ம அங்கே தான் போகிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்களா பாலத்துக்கு மேலே பனைமரம் வளர்ந்துருக்கு. இதுதான் ஜுமேரா பீச், ஜேபிஆர் பீச் சொல்லுவாங்க. அங்கே பாருங்க இந்த ஹோட்டல் நல்லா பனைமரமாக ஃபுல்லாக இருக்கிறதுல சூப்பராக. ஆ இது எங்கே இருக்குது அப்படின்னா ஒரு பிரிட்ஜுக்கு மேலே ஒரு பிரிட்ஜுக்கு மேலே ஒரு மேடு எழுப்பி அதுக்கு மேலே ஒரு பனைமரம். செம்மையாக இருக்கு. நல்ல ட்ரை தான். பயங்கரமான வியூ வந்து அப்படியே ரங்க ரக்க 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 ராட்டினம் இங்கே அப்படியே என்ஜாய் பண்ணுறானுங்க. அதுதான் ப்ளூ வாட்டர் வால்ஃப் பிளிங்க். நல்லா பயங்கரமாக வச்சிருக்காங்க. நல்லா செம்மையாக இருக்குல்ல? பாருங்க, அப்படியே நடந்து போகிறேன். எங்கே போகிறேன்னா கீழே ஆர்டிஏ போர்டிங் இருக்கு இல்லையா, அந்த போர்டிங்கை இங்கேருந்து பார்த்துருக்கேன். கீழே போயிட்டு அதோட ரேட் என்ன போட்டிருக்கான்னு மட்டும் பார்க்கலாம்.